கவிஞர் மேத்தா, பாடகி சுசீலாவுக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவை போற்றும் வகையில் கவிஞர் மு. மேத்தா மற்றும் பின்னணி பாடகி சுசீலா ஆகியோருக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கிட உத்தரவிட்டிருக்கிறார். கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது என்பது கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக சிறப்பு குழு என்பதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின்படி இந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டிற்கான விருது என்பதுதான் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதை வந்துட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவாக 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மு. மேத்தா அவர்கள் பெரிய குளத்தில் 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் பிறந்தவர். இவர் தமிழ் மீது தணியாத பற்றுடையவர் ஆவார். சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி மாணவர்களின் அன்பை பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமின்றி மரபு கவிதைகள், புது கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் பல்வேறு நூல்களையும் படைத்து 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு பாடலும் எழுதி தனி முத்திரையை தடம் பதித்திருக்கிறார். அவர் எழுதிய ஊர்வலம் எனும் கவிதை நூலுக்கு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசும், ஆகாயத்திற்கு அடுத்த வீடு எனும் கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருதும் பெற்ற பெருமைக்குரியவர். தம் நாள் முழுவதும் தமிழுக்கு அரும் தொண்டாற்றி வரும் கவிஞர் மு. மேத்தா அவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் இவ்விருதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அந்த கலைஞர் நினைவு கலைத்துறை விருது என்பது இசைக்குயில் திருமதி டி. சுசீலா அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. 1935ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 13ஆம் நாள் ஆந்திர மாநிலம் விஜயநகரத்தில் பிறந்தவர் இவர். இசை மீது கொண்டிருந்த அதீத பற்றின் காரணமாக ஆந்திராவின் புகழ்பெற்ற இசை மேதை துவாரம் வெங்கடசாமி நாயுடுவிடம் முறையாக இசை பயின்று 1950ஆம் ஆண்டு சென்னை வானொலியில் பாப்பா மலர் என்னும் நிகழ்ச்சியில் பாடத் தொடங்கினார். தேனினும் இனியது தனது குரலால் அனைவரையும் கவர்ந்து ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கும் மேலான தனது இசை பயணத்தில் 25,000க்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் தொடர்ந்து பாடி பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார். இவருக்கு இசைக்குயில் என்றும் மெல்லிசை அரசி என்றும் பல்வேறு பெயர்களால் இவர் பாராட்டப்படுகிறார். எனவே இவர்கள் இரண்டு பேருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த விருதினை அறிவித்திருக்கிறார். 30/9/2024 அன்று தலைமைச் செயலகத்தில் இந்த விருது என்பது வழங்கப்படும் என்று இந்த அறிவிப்பின் மூலம் தெரியப்படுகிறது. இதன் மூலம் அவர்களுக்கு இந்த விருது மட்டுமின்றி 10 லட்சம் ரூபாயும் நினைவு பரிசாக வழங்கப்படும் என்றும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கவிஞர் மேத்தா, பாடகி சுசீலாவுக்கு கலைஞர் நினைவு கலை வித்தகர் விருது தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.